பங்கஜம், கோலம்லாம் போட்டு தயாராக இருக்கீங்களாம்மா? இதை நான் பார்க்க வந்துட்டு இருக்கேன். ஆ, ரெடியாக இருங்க, ரெடியாக இருங்க.
தலைவரே, இதுதான் என்னுடைய பொங்கல் கோலம். நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குமா. இது எப்போவுமே முத்தந்தொளிச்சு போடுறது கோலம் மாதிரி இருக்கு.
நான்லாம் என்னைக்கு கோலம் போட்டிருக்கேன்? இது கஷ்டப்பட்டுலாம் போட்டது.
கேப்பி பொங்கல்னு எதுவும் எழுதலையாம்மா?
அதெல்லாம் எழுத தெரியாது. நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குமா. சரி வாம்மா, அடுத்த வீட்டுக்கு போய் பார்ப்போம்.
ஐயா வணக்கம், இதுதான் எங்க கோலம்.
நல்லா இருக்கு சுந்தரி மேடம், நல்லா பெருசாக போட்டிருக்கியோ.
தலைவரே, ஏன் கோலம் அளவுக்கு அழகா இல்லையே?
ம் ம் நல்லா இருக்கு சுந்தரி மேடம். மேடம், பொங்க பானை எதுவும் போடலையா?
இல்ல, இது மட்டும் தான் போட முடிஞ்சது. ராத்திரி பூரா உட்காந்து போட்டேன். பச்சை கலர் அதிகமா இருந்ததுன்னு அது பூரா கொடுத்து வச்சுட்டேன். ரோஸ் கொஞ்சோண்டு இருக்குன்னு நடுவுல போட்டு விட்டேன்.
ஆ சரி, இதுக்கு 10க்கு எத்தனை மார்க்குன்னு நோட் பண்ணிட்டேன். அடுத்த வீட்டுக்கு போவோம்.
ஆ பஞ்சாயத்து தலைவரே, வாரும் வாரும் வாரும். எம்மா, அந்த கோலம் அழியாம நான் பாட்டை பாடி என்ன பாடு தெரியுமா? ரோட்டுல ஒரு வண்டியே போக விடல. என் பிள்ளைகளா இவ்வளவு நேரம் கண் முழிச்சு கோலம் போட்டு இப்பதான் போய் படுத்தாளுவோ. சீக்கிரம் மார்க்க போட்டு போங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் வர்ற பைக்கு சைக்கிளை பூரா நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
அருமையாக போட்டிருக்கீங்கம்மா கோலம். நல்லா ரோடு பூரா போட்டிருக்கியோ, கேபி பொங்கல் எழுதியிருக்கியோ, நல்லா இருக்கு.
தலைவரே தலைவரே, உங்க கால் படுது, கால் படுது, மிதிச்சிடாதியோ மிதிச்சிடாதியோ.
சாரிம்மா, தெரியாம மிதிச்சுட்டேன்.
உயிரை கொடுத்து போட்டவளுக்கு தான் தெரியும் என்ன கஷ்டப்பாடுபட்டு போட்டு இதை பாதுகாக்கிறதுக்குள்ள. காத்தடிச்சா மறைச்சு நின்னோம், வெயில் அடிச்சா மறைஞ்சு நின்னோம், வண்டியெல்லாம் ஒளிச்சு விட்டோம். சரி, சீக்கிரம் மார்க்க போட்டு போங்க.
ஆமாம்மா, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. அருமையாக இருக்குமா. உங்கள் மார்க்கை நான் நோட் பண்ணிக்கிட்டேன். அடுத்த வீட்டுக்கு போவோமா?
அம்பிட்டு தானே, 2 நிமிஷம் பார்க்கறதுக்கு தான் நாங்க. ஏ அம்மா, 9 மணி நேரமா போராடி இருக்கோம், போங்க.
ஆ சரி, வாங்கம்மா.
வாங்கள் வாங்கள் வாங்கள், எங்கள் கோலத்தை பாருங்கள்.
ஆ இளிச்சக்கா, நல்லா சூப்பராக போட்டிருக்கீல பூக்கோலம். ஆ நல்லா இருக்கு. ஆனால் எங்கள் கோலம் மாதிரி வராது. நானும் எங்கள் அத்தை பாட்டியும் கலக்கிட்டு வந்துருக்கோம்ல.
அப்படியாட்டி ஐயா, நான் அதை பார்க்கலையே.
நீங்கள் வர முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க கோலத்தில் தான் நிற்கணும். தலைவர் தான் ஒரு வீடு வீடாக போய் பார்ப்பாரு. எங்கள் கோலம்லாம் செம சூப்பர். அது யாருமே அப்படி போட முடியாது. நானும் அத்தை பாட்டி ராத்திரி பூரா அப்படியே உட்காந்து அழகாக போட்டோம். முதல் பரிசு எங்களுக்கு தான் வரும்.
தலைவர் nettavalli கோலத்தை பார்த்துட்டீரா?
இல்லைம்மா, கடைசி அவங்க வீட்டுக்கு தான் போகணும்.
அருமையா இருக்கு கோலம். நீங்க தனியா போட்டியெல்லாம் முனிசு வந்தாளா? அந்த பிள்ளை வரல. அந்த பிள்ளை பாவம் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா தூங்குச்சு. நான் எனக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டேன் மட்டி. நல்லா இருக்குக்கா, நல்லா இருக்கு. ஒரு பொங்க பானை வச்சு விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆமாட்டி, அந்த அறிவு இல்லாம போச்சு போ. தலைவர் எத்தனை மார்க்கே?
அதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுவோம்மா. ரிசல்ட் வரும்போது கேட்டுக்கிடுங்கண்ணே. இப்போ நம்ம அடுத்த வீட்டுக்கு போவோம்.
ஒரு ஒரு நிமிஷம் தான் நிக்காரு போல. கட கட கடன் ஓடுதாரு. எப்படி ஒழுங்கா மார்க் போடுதாரு நல்லா பாருங்க.
நல்லா பார்த்தாச்சுமா, பார்த்தாச்சு.
எம்மாடி கீதாக்கா கோலத்தை பாருங்க, என்ன பெருசா போட்டிருக்கு. கள்ளி ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு எப்படி போட்டு வச்சிருக்கு.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இவ இப்படி அழகா போட மாட்டாளே. கீதாங்க வாட்டி. தலைவரே தலைவரே தலைவரே, நல்லா பாருங்க நல்லா பாருங்க, அழகா போட்டிருக்கேன். பரிசு எனக்கு, பரிசு எனக்கு. நல்லா கிட்ட போய் உத்து பாருங்க. இங்கிறது அரைகுறையா கண்ணாடி கண்ணாடி போடாம மார்க்கை குறைச்சு போட்டுறாதையோ.
கீதாக்கா உண்மையை சொல்லுங்க, நீங்களே இவ்வளோ பெரிய கோலம் போட்டீங்க? ராத்திரி பூரா ஒரு வீடு விடாதானே தெரிஞ்சிட்டு இருந்தியோ நாங்கள் போடுற கோலத்தை பார்த்துட்டு. இது எப்படி சாத்தியமாச்சு?
இந்த இடத்துல தான் மூளையை யூஸ் பண்ணணும். எனக்கு இப்படி போட தெரியும், எனக்கு புள்ளி வைக்க தெரியாது. எங்க பக்கத்து தெருவுல ஒரு பிள்ளை இருக்கா, அந்த பிள்ளை 12ஆம் கிளாஸ் படிக்க, சூப்பரா கோலம் போடுவா. 50 ரூபா தான் கொடுத்தேன், சம்முன்னு போட்டு விட்டா. எப்படி நம்ம ஐடியா?
இது ஏமாத்து வேலை, அக்கிரமம். நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்து பரிசு அடிக்கலான்னு பார்க்கல, நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன். நான் தலைவர்கிட்ட இப்போவே சொல்ல போகிறேன்.
சொல்லு, உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு போய் சொல்லுவேன். இவங்க எல்லாத்தையும் சாட்சி கூப்பிட்டு இவங்க எல்லாரும் போய் சொல்லுதாங்கன்னு சொல்லுவேன். ஏன் அந்த பிள்ளை எப்படி சாட்சி கூப்பிட்டு அந்த பிள்ளை வராது. ஏன்னா அவங்க அம்மாக்கு தெரியாம 50 ரூபா என்ன வாங்குச்சு. உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. எதுக்கு இப்படி பொறாமையில பொங்கி எழுந்துருக்க?
நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தானே நாங்கள் உட்காந்து உட்காந்து போட்டோம். நீங்கள் ஈஸியாக ஏதோ ஒரு பிள்ளைய வச்சு போட்டீங்கன்னா இது என்ன அர்த்தம்?
உனக்கு அறிவு இல்லை, அதனால உனக்கு அதெல்லாம் தோணலை. எனக்கு அறிவு இருக்கு, நான் பண்ணியிருக்கேன். என்ன தலைவர் சொன்னாரு? எல்லாரும் அவங்க வீட்டு முன்னாடி கோலம் போடணும், யார் கோலம் நல்லா இருக்கும் பரிசு தருவேன்னாரு. ஆள் வச்சு போடக்கூடாது அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லையே. அது ஏன் இஷ்டம்?
நீ சொல்லுறது கரெக்டு தான். போட்டி வந்து உங்க வீட்டு முன்னாடி போடணும் அப்படின்னு தான் போட்டி. அது வந்து இருபது வீட்டில் உள்ளவங்க தான் போடணும்லாம் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் நம்ம மனசுக்குன்னு ஒன்று இருக்கலாமா, அதை சொன்னேன்.
வாங்க பங்கஜக்கா, நீங்க அழகா போடுவீங்க, எல்லாரும் நல்லா போடுவீங்க. எனக்கு போட தெரியாது. எல்லா வருஷமும் என்னை தான் வச்சு கிண்டல் அடிக்கீங்க. அதான் அந்த வருஷம் நான் கலக்கிட்டேன். சரி சரி, பரிசு வாங்கினா வாங்கிட்டு போறா. அவளும் நம்ம பிள்ளை தானே, அவளும் எவ்வளவு நாள் தான் எல்லாத்துலயும் தோல்வியே பார்த்துக்கிட்டு இருப்பா. சரி டி, உனக்கு கிடைச்சா கிடைச்சிட்டு போகுது, உனக்கு கிடைச்சா எனக்கு சந்தோஷம் தான். அப்படி வாடியா இழிச்ச குட்டி. தலைவர் என்னாச்சு என்னாச்சு?
ஆ நல்லா பார்த்துட்டேம்மா. சரி அடுத்து போவோம்.
எப்ப ரிசல்ட்? எப்ப ரிசல்ட்டு?
இன்னும் 2-3 வீடுகளுக்கு போயிட்டு நானே அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு விடுது. அந்த மரத்துக்கடியில் வந்துருங்கோ.
சரி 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 தலைவரே. தலைவரே, நானும் என் மருமகளும் கோலம் போட்டிருக்கோம். கண்டிப்பா எங்களுக்கு முதல் பரிசு இல்லை கேட்டாலும் ரெண்டாவது பரிசு அது இருக்கும். பார்க்க வாங்க.
எம்மாடி இது என்னது? சாணி உருண்டையெல்லாம் மாடு பண்ணி வச்சிருக்கு.
தலைவரே, அது அவ பண்ணனா சாணி உருண்டையில மாடு. இந்த இருக்கு பாருங்க, இந்த நடுவுல பொங்கலை நான் வரைஞ்சது பொங்க பானையோடி.
என்னம்மா மாட்டுக்கு மடி பின்னாடி இருக்கு.
அது ஒண்ணுமில்ல, மாட்டுக்கு முதல்ல காலை பூரா வரைஞ்சி புட்டேன், வாலும் வரைஞ்சி புட்டேன். மடி எங்க கொண்டு வைக்கிறேன்னு தெரியாம பின்னாடி கொண்டு வச்சாச்சு. சரி அதுக்கு என்ன, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குமா.
தலைவரை எங்கள் அத்தை பாட்டி மட்டும் அவங்களுக்குள்ளதையே சொல்லிட்டு இருக்காவ, நானும் சொல்லுது. அங்கே பாருங்க, எல்லாருமே மாட்டு சாணியை பார்த்துருப்பாங்க, சாணி மாட்டை பார்த்துருக்கீங்களா?
ஏம்மா போன வருஷம் கூட இதே மாதிரி யாரோ செஞ்சாவோமா.
ஐயா கண்டுபிடிச்சிட்டார. போன வருஷம் யாரும் இதே மாதிரி பண்ணவோம், அதை பார்த்து நானே பண்ணேன்.
தலைவரே, இதுதான் அழகுல மயங்குறதா? எங்க கோலத்தை பார்த்து வாயை பிளந்து நிக்கிறே.
அப்போ எங்களுக்கு தானே முதல் பரிசு.
ஏம்மா, பரிசு கொஞ்ச நேரத்தில் சொல்லிடுவோம்மா, எல்லாரும் காத்திரிங்க.
இங்க பாரு, அத்தை பாட்டி சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்கோ. முத பரிசு தான் வேணும்னு அதுல நிக்க கூடாது. ரெண்டாவது மூணாவது கிடைச்ச கூட போதும்.
அது எப்படி விட முடியும்? இவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்கோம், ரெண்டாவது மூணாவது கொடுப்பாவளோ?
சரி விடு, நமக்கு என்ன வருதோ அது வரட்டும். சரியா? சண்டை கிட்ட போட்டுட்டு இருக்காத.
ஆ சரி.
சரிம்மா, நான் போய் முடிவுகளை ரெடி பண்ணிட்டு வந்து உங்களுக்கெல்லாம் அறிவிக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஏங்க, எப்படியாவது நம்ம கோலத்துக்கு முதல் பரிசு வாங்கிடணும். நம்ம வீட்டுல ரெண்டு தான் பிரிச்சாச்சு, அவ ஒண்ணு நம்ம ஒண்ணு. நம்ம பாருங்க, ஒயிட் அண்ட் பிளாக் கோலம் போட்டிருக்கோம்.
அது பேரு பிளாக் அண்ட் ஒயிட் கோலம். வடிவு.
தலைவரே வாங்க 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 வாங்க.
என்ன வடிவு பாட்டி, ரெண்டு கோலமா போட்டிருக்கியோ ஒரே வீட்டில்?
நான் ஏன் திறமையை தனியா காட்டுறேன், அவ அவ திறமையை காட்டுறா. நீங்களே பார்த்து பரிசு கொடுங்க. ஒரு நிமிஷம் இருங்க வாரேன். தலைவரே, முதல் பரிசு என்னதுன்னு சொல்லுங்க, எவ்வளவு ரூபான்னு சொல்லுங்க.
முதல் பரிசு 5.5 அடி பீரோ, 12,000 ரூபா. ரெண்டாவது பரிசு குத்து விளக்கு, பித்தளை குத்து விளக்கு, 3,000 ரூபா. மூணாம் பரிசு காட்டு பாக்ஸு, அது ஒரு 600 ரூபா.
தலைவரே, முத பரிசு 8000 நீங்களா, நான் 80,000 உங்களுக்கு தாரேன். முத பரிசு எனக்கே கொடுத்துருங்க தயவு செஞ்சு, ப்ளீஸ்.
ஏன் வடிவு பாட்டி?
இது என்னுடைய மான பிரச்சனை. நான் வந்து முதல் பரிசு வாங்கினதான் எனக்கு கொஞ்சம் கெத்தா இருக்கும் என் மருமக முன்னாடி. தயவு செஞ்சு அப்படி செய்றீங்களா?
அப்படி செய்ய முடியாதுல்ல பாட்டி. நீங்க இருங்க, நான் உங்க கோலத்தை பார்த்து மார்க் போடுது.
எப்படினாலும் என் கோலம் முதல் பரிசு அடிச்சிரும் எனக்கு தெரியும், இருந்தாலும் சொன்னேன். கோலத்தை பாருங்க.
வடிவு பாட்டி, கோலத்தை காணும். இங்க ஏதோ புள்ளி வச்சு கோடு மட்டும் போட்டிருக்கு, கோலம் எங்க?
இதுதான் கோலம். என்ன உங்களுக்கு கண்ணு தெரியலையே, கண்ணாடி போட்டு வரோம்.
ஆத்தாடி, இது கோலமா? எம்மா, காலையில எந்திரிச்சதும் தூக்கத்துல வந்து கோலப்பொடியை கொட்டிட்டு போன மாதிரி இருக்கு. ஆ சரி, மார்க் போட்டாச்சு.
எத்தனை எத்தனை எத்தனை?
அதெல்லாம் முடிவு சொல்லும் போது தான் சொல்ல முடியும். சரி, அடுத்த கோலத்தை பார்ப்போம்.
தலைவரே வணக்கம். இதுதான் என் கோலம். Advance happy Pongal.
பெருசா நீட்டுவா. தலைவரை கோலத்தை மட்டும் பாருங்க, தேவையில்லாததுல யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவீங்க.
ஏம்மா, நீ வாயை மூடலைன்னா உன் மூக்குல டிஞ்சு விட்டுருவேன்.
என்ன அருமையா அந்த பிள்ளை கோலம் போட்டிருக்கு, அச்சு எடுத்த மாதிரி இருக்கு. ஆ நல்லா இருக்குமா, மார்க் நோட் பண்ணிக்கிட்டேன்.
பஞ்சாயத்து என்ன விட அவளுக்கு மார்க் கூட போட்டு பாத்துக்கணும்.
வடிவு பாட்டி, இந்த மாதிரிலாம் நீங்கள் மிரட்டக்கூடாது. இது நான் என் சொந்த காசுல நான் வைக்கிற போட்டி, ஊர் மக்களோட சந்தோஷத்துக்காக. தேவையில்லாம பேசாதுங்க. சாயந்தரம் முடிவு வரும், வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. தம்பி, நான் போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரி சார்.
தலைவரே எத்தனை மணிக்கு வரணும்?
சாயந்தரம் 6 மணிக்குமா, கண்டிப்பாக வந்துரு. முடிவெல்லாம் அப்போ தான் சொல்லி பரிசு கொடுப்போம்.
ஆ சரி.